வளர்ப்பு தந்தை ரதையன், வளர்ப்பு தாய் ராதை.
ஆ ஆ
என்னை பெற்றவர்கள் யார்?
யார் சாமி?
என் தாயும் தந்தையும் யார்?
அரசே சொன்னால் விளக்க மகாராஜா.
இதுகாலம் இதுவரை நான் அறியவில்லை.
ஆ ஆ
என்னை பெற்றவர்கள் யார்?
யாரு?
உண்மையான என் தாய் தந்தைகள் யார் என்று தெரியாமல் வாழ்ந்துவிட்டேன். ஆனால் நான் இங்கே வந்தவன்.
ஆ ஆ ஆ ஆ சத்தமிடாதீங்க மாமா.
யாருக்கு மகன்? எப்படி வந்தவன்? ரதையனும் ராதையும் என்னை எங்கே கண்டு எடுத்து வளர்த்தினார்கள்?
இதெல்லாம் சொன்னா எங்களுக்கு விளக்கம் சாமி.
அப்படியா?
ஆமா அரசே.
முன்னொரு காலத்தில் இப்பயும் ஓடுது.
மகாராஜா
பாவம் தீர்க்கும் நதியில் ஒன்றாம் கங்கை நதி.
ஆ ஆ
அது புண்ணிய நதி. அதாவது நாம் வாழும் இந்த பாரத கண்டத்தில், இந்த இந்தியா எனும் நாட்டில் எத்தனையோ நதிகள் ஓடினாலும் பாவம் தீர்க்கும் நதியாம் புண்ணிய நதி கங்கை நதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
கங்கை ஆறு.
ஆ ஆ ஆ
அந்த கங்கை ஆற்றிலே ஒரு நாள் ஒரு தினத்தில் தில்லி அஸ்னாபுரத்துக்கு அரசன் இப்ப துரியோதனன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் சொல்லும் கதையிலே திருதராட்டியன். அவர் யார் என்றால் துரியோதனனின் தந்தை. அந்த திருதராட்டியனுக்கு இரண்டு கண்களும் தெரியாது, கண்ணில்லாத குருடவர், பிரிவினால் ஊனம்.
ஆ
அந்த திருதராட்டியனை தேரில் அமர வைத்து தினந்தோறும் காலையிலே நீராட கங்கை நதிக்கு தேரை ஓட்டி வருவாரார் ரதையன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி ஒரு நாள் ஒரு தினத்திலே ரதையன் தேர் ஓட்ட அந்த திருதராட்டியின் தேரில் அமர்ந்து கங்கை நதிக்கு இருவரும் வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ சரிங்க அரசு.
அப்படி வரும் பொழுது என்றுமில்லாமல் ஒரு நாள் அந்த கங்கை நதியிலே தங்க பெட்டி ஒன்று தண்ணீரே மிதந்து வருகிறது.
ஆ ஆ கங்கை நதியிலையா தங்க பெட்டிங்க.
என்ன பெட்டி? தங்கம் என்றால் யாருக்கு ஆசை இருக்குமா இருக்காதா?
அனைவருக்கும் ஆசைங்க.
திருதராட்டியன் மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன?
ஆ சாமி.
நண்பா, அன்று தேர் ஓட்டி ரதையில் சொன்னார்.
ஆ ஆ ஆ
யாரிடத்தில்? அரசனாகிய திருதராட்டியனிடத்தில்.
ஆ ஆ
மன்னா, என்றுமில்லாமல் இன்று கங்கை நதியிலே தங்க பெட்டி வருகிறது அப்படின்னு சொன்னாராம்.
ஆ சரி.
அதை அறிந்த திருதராட்டியன், தங்க பெட்டியே வருகிறதா?
ஆ ஆ ஆ ஆ
பெட்டி எனக்கு, அந்த தங்க பெட்டி எனக்கு, பெட்டியில் என்ன இருந்தாலும் அது உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த தங்க பெட்டி எடுத்து வா அப்படின்னு சொன்னாராம் திருதராட்டியன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
அரசனின் வார்த்தையை கேட்ட தேர் ஓட்டும் ரதையின் கங்கை நதியிலே அந்த கரையிலே குளக்கரையில் ரதத்தை நிறுத்திவிட்டு கங்கை நதியிலே குதித்து தங்க பெட்டி எடுத்து வந்து தருகிறார் திருதராட்டியனிடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு தான் இரண்டு கண்களும் தெரியாது, எங்கே அந்த திரை என்ன இருக்குது என்று என்னிடத்திலே சொல் அப்படின்னு திருதராட்டிய மன்னன் சொல்ல, அரசனின் வார்த்தையை கேட்ட ரதையின் தங்க பெட்டியை திறந்து பார்க்கிறான்.
சரி. ஆ ஆ ஆ சரி.
அப்படி பார்க்கும் பொழுது அதில் என்ன இருந்தது?
ஆ ஆ
1000 கதிர்களை வீசக்கூடிய அந்த ஆதவன்.
சரி.
யாரு?
ஆ
1000 கதிர்களை வீசக்கூடிய ஆதவனின் அம்சம் பொருந்தி தக தக தகவென தங்க தகட்டிலே போத்தியது போல் பொன்னிற மேனியுடன் புன்னகை சிரிப்புடன் சின்ன குழந்தையாய் இந்த கர்ணன் நான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ அப்படிங்களா?
உண்மை.
அப்புறம் என்னங்க நடந்தது?
உடனே பார்த்தா யாரு?
ஆ ஆ ஆ
தேர் ஓட்டும் ரதையன். அரசே,
ஆ
தங்கப்பெட்டியிலே ஒரு ஆண் குழந்தை.
ஆ ஆ
இந்த குழந்தையை நீங்கள் சொன்ன பிரகாரம் இதோ தங்கப்பெட்டி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ
இந்த குழந்தையை நான் எடுத்து வளர்த்த எனக்கு அனுமதி விடுங்கள்.
சரி.
இந்த ரதையனுக்கு ராதைக்கும் நெடிய காலங்களாக குழந்தை இல்லை அப்படின்னு கேட்டாராம்.
ஆ சரி.
சரி ஆகட்டும், நீ பெற்றுக்கொள் அப்படின்னு திருதராட்டியன் சொல்ல, அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் என்னை ரதை என்னும் ராதையும் என்னை வளர்த்தி வாலிபம் செய்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. அன்னையிலிருந்து இன்னை வரையிலும். சரிங்க.
தங்க பெட்டியை திருதராட்டியன் எடுத்து சென்றார்.
ஆ ஆ
இந்த குழந்தை நான் ரதையன் ராதை இடத்திலே வளர்ந்தேன்.
ஆ
பெட்டியில் வந்ததனால் என்னை போலை செல்வா என்று அன்போடு அழைப்பார்கள்.
ஒட்டியில் வந்தனால் போல செல்வனா?
உண்மைதான்.
சரி, சற்று முன்னு சொன்னீங்களே, அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன் சொன்னீங்களே, இந்த பேர் யார் வைத்ததுங்க?
என்னன்னு உண்மைதான்.
இந்த கர்ண மகாராஜனுங்கிற பேர் யார் வைத்தது? இது எப்படி வந்தது?
பொட்டியில் வந்ததனால் போலை செல்வன், போலை செல்வன் ஆகிய நீ கர்ணனாய் எப்படியானாய்?
ஆ உண்மை.
இந்த கர்ணா என்ற பெயர் உனக்கு யார் வைத்தது?
யார் வைத்தது?
அப்படியா?
உண்மைங்க.
5 சிறு வயது அறியாத குழந்தை பருவம்.
ஆ ஆ
அப்படி குழந்தையா இருக்கும் நேரத்தில் போலை செல்வா என்று வாய்நரை அழைத்த என் தாய் தந்தைகள் ஒரு நாள் ஒரு தினத்திலே ரதம் எடுத்து போனாராம்.
ஆ
தந்தையை வேறு ஓட்டும் ரதையன்.
சரி. அடே.
அப்பா, தினந்தோறும் ரதம் எடுத்து செல்கிறீரே, தாங்கள் எங்கே போறீங்க அப்படின்னு ஒரு நாள் நான் கேட்கும் நேரத்தில் அப்ப என் தந்தை உரைத்தார், மகனே, எனக்கு என்ன வேலை?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தேர் ஓட்டுவது. யாருக்கு? திருதராட்டிய மாமன்னனுக்கு. அவர் தேர் எங்க ஓட்டி செல்ல சொல்கிறாரோ அங்கங்க ஓட்டி போவது எனக்கு வேலை.
ஆ சரி.
இப்ப நான் அஸ்தினாபுரம் போய் கொண்டிருக்கிறேன் அப்படி என்று என் தந்தை சொன்னாராம்.
ஆ ஆ ஆ
உடனே எனக்கு ஒரு ஆசை, அஸ்தினாபுரத்து அழகை நானும் கண்ணிலே பார்க்க வேண்டும் என்று.
சரி.
நானும் வருகிறேன், அழைத்துச் செல்லுங்கள் என்று பிடிவாதம் பிடித்தேன்.
ஆ ஆ
மகனே வேண்டாம், என் வார்த்தையை கேள்.
ஆ ஆ சரி.
ஏன்? நீ ஏழையின் பிள்ளை, இந்த ஓலை குடிசையில் தான் வாழணும்.
ஆ ஆ ஆ ஓ
அங்கே இருப்பவரெல்லாம் ராஜகுலத்திலே பிறந்த இளவரசர்கள். உனக்கு அங்கு அனுமதி கிடையாது. நீ வந்தால் அதையும் மீறி எண்ணி நகைப்பார், ஏழு செய்வார்கள், பார்த்து நகைப்பார்கள், பரியாசம் பேசுவார்கள்.
ஆ சரி.
உனக்கெல்லாம் இடமில்லை அப்படின்னு சொன்னார்.
ஆ
வாதத்திற்கு மறந்துண்டு, பிடிவாதத்திற்கு மறந்துண்டா?
இல்லைங்க.
அடம் பிடித்தேன், வருவேன் என்று என்னை எடுத்து ரதத்திலே வைத்து அழைத்துச் சென்றார் அஸ்தினாபுரம்.
ஆ அப்புறம்?
அப்படி போகும்பொழுது அஸ்தினாபுரத்து வீதியிலே ரதம் நின்றது.
ஆ ஆ சரி.
ரதத்திலிருந்து கீழிறங்கி என் தந்தை ரதையன் நின்றார்.
ஆ ஆ ஆ உண்மைங்க.
ரதையன் நிற்கும் பொழுது நாமளும் நிற்கணும்ல அப்படின்னு ரதத்தை விட்டு கீழிறங்கி கைகட்டி நின்றேன்.
ஆ சரி.
வெளியே அஸ்தினாபுரத்து வீதியில் என்னை போல் 5 வயது பாலகர்கள், யாரு?
ஆ ஆ யார்?
திருதராட்டியனுக்கும் காந்தாரிக்கும் பிறந்தாலே கவரகர் 100 பேர் கௌரவர்கள்.
ஆ சரி.
துரியோதினே, துர்ச்சோதினே, துர்ச்சரிசன், துன்முகன், சகன், சமன், விந்தன், அரவிந்தன், துர்வாகன், இப்படி 100 பேரும் பந்து விளையாடுகிறார்கள்.
ஆ சரி.
அப்படி பந்து விளையாடும் பொழுது ஓங்கி அடித்தான் துரியோதனன் பந்தை.
அரசு. ஆ
அது கிடுகிடுவென அஸ்தினாபுரத்து அரண்மனைக்குள் சென்றது.
ஆ ஆ
இதுதான் தக்க சமயம். ஓடி சென்று பந்தை எடுத்து வந்து துரியோதன வசம் கொடுத்தால் தன்னையும் பந்தாட்டத்தில் சேர்ப்பான் என்று என் மனம் இயக்கம்.
ஆ அப்புறம்?
கிடுகிடுவென ஓடினேன்.
ஆ
அந்த துரியோதனன் அடித்த பந்து எங்கே போய் விழுந்தது? இந்த கதையெல்லாம் நடக்கும் முன், இப்ப சொன்ன கதை அனைத்து நடக்கும் முன், துரியோதனனே பிறக்காத காலத்தில் திருதராட்டி மன்னனுக்கு 2 கண்களும் தெரியாதல்லவா?
ஆ ஆ சரி. ஆமா.
அவர் என்ன செய்வார்?
ஆ சரி.
ஒரு மனிதனாய் பிறந்து விட்டால் காலை எழுந்தவுடன் காலை கடன் என்று ஒன்று இருக்கிறது, அதை முடிக்கணும்.
உண்மை. ஆமா சாமி.
எந்த கடன் இருந்தாலும் காலை கடன் இருக்கக்கூடாது.
ஆ கண்டிப்பாங்க.
அப்படி ஒரு நாள் ஒரு தினத்திலே காலை கடனை முடிப்பதற்கு தன்னுடைய அஸ்தினாபுரத்து ஊர் எல்லையை தாண்டி ஆரண்யமான கானக வனத்திலே சென்று, யாரு இந்த ரதையின் தேரை ஓட்ட திருதராட்டின் அமர்ந்து சென்று கானகத்திலே காலை கடன் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு கன்னிப்புத்து இருப்பது தெரியாமல் அதன் மீது அமர்ந்து காலை கடன் இருக்கிறார்.
அரசே. ஆ அப்புறம் ஆ ஆ
யாரு? திருதராட்டி மகாராஜன். அப்படி இருக்கும் பொழுது கன்னிப்புத்து கடியிலே கன்னிகா முனிவர் என்று ஒரு தவரிசி மகா முனிவர் கரங்களை மூடி கண்களை மூடி கரங்களை ஏந்தி தவம் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
திருதராட்டியின் இட்ட மலமாகப்பட்டது அந்த கனிகா முனிவர் கரத்திலே போய் விழுந்து விடுகிறது.
ஆ ஆ
அப்ப கடவுள் வரம் கொடுத்து விட்டார் என்று கன்னிகா முனிவர் கண் திறந்து பார்க்கும் பொழுது கரத்தில் இருந்தது மலம்.
ஆ
இம்மாபெரும் பாவத்தை செய்தவன் யார் அப்படி என்று தன் ஞானத்தால் பார்த்தார்.
ஆ சரி.
அப்ப திருதராட்டியன் தெரிந்தார்.
ஆ ஆ ஆ
அடே திருதராட்டியா, என் கரத்திலே மலத்தை இட்டாய் அல்லவா, இனி நீ சாப்பிடு சாப்பாடு ஒரு பிடி உனக்கு சாதமாயிருக்கும், மறுபடி எல்லாம் புழுவா போகும், பிடி சாபத்தை
ஆ ஆ
அப்படி என்று சாபம் கொடுத்தாராம்.
ஆ ஆ
யாரு? கன்னிகா முனிவர்.
சரி.
அப்படி சாபம் கொடுத்து விட்டு, ஐயா எனக்கு இரண்டு கண்களும் தெரியாது, கண்கள் தெரிந்திருந்தால் பார்வை இருந்திருந்தால் இந்த பாவி நான் இப்பேர் பாவத்தை செய்திருக்க மாட்டேன், அடியோனை மன்னியுங்கள், இந்த சாபத்தை நீக்குங்கள் அப்படி என்று கேட்கும் நேரத்தில் முற்றிலும் துறந்த முனிவர் கொடுத்தால் வரமிட்டால் சாபம், என் சாபத்தை நீக்க மாட்டேன், நீ நீக்கவும் முடியாது, தர்மத்தினால் வெளிவந்த ஒரு குழந்தையால் உன் குறை தீரும்போ அப்படி என்று சொல்லி அனுப்பினாராம்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அந்த நாளிலிருந்து துரியோதனன் பந்தடித்தானே அந்த நாள் வரை திருதராட்டியன் ஒரு மனிதன் வயிறு நிறைய சாப்பிடணும்னா 32 பிடி சாதம் எடுத்து சாப்பிடணுமா?
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ 32 பிடி சாதம்.
எத்தனை பிடி? ஆமா.
ஆ ஆ
திருதராட்டியன் என்ன செய்வாராம்? வரிசையா 32 களம் என்ற கிண்ணி வைத்து நிறைய சாப்பாடு கொட்டி குழம்பூத்தி பிசிந்து ஒவ்வொரு தட்டத்திலிருந்து ஒவ்வொரு பிடி எடுத்து சாப்பிடுவாராம்.
ஆ சரிங்க. ஆ ஆ அப்புறம் ஒவ்வொரு தட்டத்துலையும் ஒவ்வொரு பிடி.
எத்தனை பிடி? ஒரு பிடி எடுத்துட்டா மறுபடி புழுவா போயிருது, அதை சாப்பிட முடியுமா?
ஆ ஆஹா
அப்படி புழுவா இருந்த தட்டத்தில் போய் இந்த துரியோதனன் அடித்த பந்து விழுந்து விடுகிறது.
ஆ ஆ சரிங்க.
நான் வேகமாய் ஓடி சென்று என் கரங்களால் அந்த பந்தை எடுத்தேன் அல்லவா, புழுவா இருந்ததெல்லாம் சாதமாகிவிட்டது.
ஆ புழுவா இருந்ததெல்லாம் சாதமாகி விட்டதா?
உண்மைதான்.
சரி.
பார்த்தார்கள் உன்னை போல் பணியாட்கள், சாதம் பரிமாறும் பணியாட்கள்.
ஆ சரி.
அரசே, இதுவரை நிகழாத அதிசயம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது.
ஆ ஆ
புழுவாயிருந்ததெல்லாம் தட்டத்திலே சாதமாகிவிட்டது.
ஆ
யாரோ ஒரு குழந்தை தன் கரத்தினால் விழுந்த பந்தை எடுத்தான், உடனே சாதமாகிவிட்டது என்று சொல்ல அக்குழந்தை அழைத்து வாருங்கள் அப்படி என்று திருதராட்டியன் சொல்ல என்னை அழைத்துச் சென்று திருதராட்டியன் ஒப்படைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னை கட்டி தழுவி முத்தமிட்டார் திருதராட்டியன்.
சரி.
நீ யாரப்பா என்று என்னை கேட்டார்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ சரி.
நான் சொன்னேன், ஐயா என் பெயர் போலை செல்வன், என் தந்தை ரதையன், என் தாய் ராதை அப்படி என்று உரைத்தேன்.
ஆ ஆ
நீ போலை செல்வன் அல்ல, எனக்கு 100 பிள்ளைகள்.
ஆ
பெத்தவர் குறையை தீர்ப்பது பிள்ளையின் கடமை.
உண்மை.
பிள்ளை பெற்றெடுப்பது எதற்கு?
ஆ உண்மை.
தன்னுடைய பெத்தவர் பேரை சொல்ல. ஆனால் 100 பிள்ளைகள் இருந்து எனக்கு ஒருவன் கூட என் குறையை தீர்க்கல.
ஆ
நீ யார் பெத்த பிள்ளையோ எவர் பெத்த பிள்ளையோ தெரியாது, என் குறையை தீர்த்திருக்கிற.
சரி. ஆ களமென்றால் அதாங்க கிண்ணி வட்டல்.
களம் என்றால் என்ன? களத்தில் இருந்த புழுவை நீக்கியதனால் இன்று முதல் உனக்கு கர்ணா என்று பெயரிடுகிறேன் அப்படி என்று கர்ணா என்று பேர் வைத்து பெரிய தராசு ஒன்று கொண்டு வர சொல்லி இன்னைக்கு கோயிலுக்கு எடைக்கு எடை போடுறாங்களே, கோயிலில் பார்த்துருக்கிறியா?
ஆ ஆ ஆ சரி. உண்மைங்க.
குழந்தை பிறந்துட்டா நாங்க எடைக்கு போறோம், எடைக்கு எடை காசு போறோம்னு சொல்றாங்களே, அது என்னால் வந்தது.
ஆ ஆமாங்க. ஓ ஆ
பெரிய தராசில என்னை எடுத்து அமர வைத்து அதிரதனையும் ராதையும் அழைத்து, இனிமேல் உங்களுக்கு மகன் அல்ல, இவன் எனக்கு மகன்.
ஆ ஆ சரி.
இந்த மகனை எனக்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன வேண்டும்?
ஆ ஆ
இதோ ஒரு கணவனும் மனைவியும் வாழ்நாள் செலவழித்தால் அல்லல்ல குறையாமல் படிக்கு தங்கம், வெள்ளி, வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம், நவரத்தினம், முத்து, பவளம் என்று சொல்லக்கூடிய மாணிக்கம், விலை உயர்ந்த பொன் ஆபரணங்களை கொட்டி குவித்து ஒரு கணவனும் மனைவியும் தன் வாழ்நாளிலே செலவழித்தாலும் குறையாமல் படிக்கு என்னை தானமாய் கொடுத்து தர்மமாய் பெற்றாராம் திருதராட்டியன்.
ஆ ஆ ஆ ஆ
பெற்றது மட்டுமின்றி துரியோதினா வாருங்கள், 100 பேர் எனக்கு பிள்ளைகள், இந்த கர்ணன் உங்களுக்கெல்லாம் அண்ணன், 101 இவனோடு வாழுங்கள், இனிமேல் இந்த நாட்டின் மன்னன் இவன் தான் அப்படி என்று நான் கங்கை நதியிலே பிறந்தது, தங்க பெட்டியிலே வந்தது அனைத்தும் திருதராட்டியன் சொல்லித்தான் எனக்கு தெரியும்.
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஓ, இந்த கதையெல்லாம் அவர் சொல்லி தான் உனக்கு தெரிஞ்சிருக்குது.
உண்மைதான்.
சரிங்க.
இருந்தாலும் எனக்கு அங்கு தேசம், அங்கு பல நாட்டான், அதிவீரன், மகாவீரன் கர்ணன் என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ சரி. ஆ
கொடுத்து கொடுத்து சிவந்தக்கரம் கொடை வள்ளல் என்று அழைப்பார்கள். எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன் என் வாயினால்.
எதை கேட்டாலும்
இல்லை என்று சொல்ல மாட்டேன், அள்ளி கொடுப்பேன்.
என்னடா பேர்பட்ட ஆளு பக்கத்துல வச்சுட்டு நானா வெங்காயத்துக்கு போய் 3 நாளா 3 கோட்டை கடை வாங்கி குடிச்சுட்டு ஒட்டிக்கிட்டு திரியிறேன்.
ஏப்பா, ஏ ஆர்வம், நீ கழட்டுறது பரவாயில்ல, அவர் கேட்டா கேட்டு தான் நீ அதை எடுக்கணும்.
ஆ ஆ அதுதான்
கழட்டிக்கினு.
ஆ எடுத்துக்கிறேன் சாமி, இதையும் எடுத்துக்கிறேன்.
கேட்காதே கழட்டினா அது என்ன அர்த்தம்? கழட்டிக்கா கழட்டிக்கா.
சொல்லாத கழட்டுனா திருட்டுடா தாயலி.
எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இதையும் கட்டிக்கிறேன் சாமி. கட்டிட்டா
சொல்லிட்டு தான் இருப்பியா? எப்பதான் கழட்டுவ?
இதை கட்டிக்கிறேங்க. மாட்டேன்.
சம்பளம் அவர் கையில் தான் வாங்கணும் பாத்துக்க.
ஆ பாவம், பேர்பட்ட ஆளை பக்கத்தில் வச்சு நான் போய் வீடு வீடா கடன் கட்டுக்கிட்டு திரியிறேன். அப்பா மகாமணிப்பா,
அது காலையில
நீ தப்பா எனக்கு தெய்வம்.
என்ன செய்து விட்டாய்?
எதை கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். பணத்தை கட்டிக்கிட்டுங்க, எடுத்துக்கிட்டேன் நான்.
காலையில சம்பளம் 1 ரூபா தர மாட்டேன், பரவாயில்லையா?
ஆம்பியா நான் ஒரு 500 ரூபா இருக்கும், நான் அது 2000 விட்டுட்டு போவேன்.
இந்த பையன் இருக்கட்டும்.
என்ன நமக்கு வேண்டாம் சாமி.
கொடை வள்ளல் என்று அழைத்தார்களும் அன்று கங்கை நதியிலே தங்க பெட்டியிலே நான் பிறந்து நான் வந்த பொழுது அதிரதன ராதையும் என்னை வளர்த்த நேரத்தில் என் காதிலே குண்டலம், மார்பிலே கவசம், கவச குண்டலத்தோடு பிறந்தவன் இந்த கர்ணன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ குண்டலத்தோடு பிறந்தீங்களா?
ஆமா, எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன்.
ஆ சரி.
ஒரு நாள் ஒரு தினத்திலே அந்த தேவலோகத்துக்கு அரசனாகிய தேவேந்திர பகவான் பிராமண வடிவம் எடுத்து வந்தார் என் நாட்டை தேடி.
ஆ ஆ ஆ சரி.
கர்ணா, வாழ வழி இல்லை. 27 மனைவிகள் எனக்கு, 27 மனைவிகளுக்கும் 48 குழந்தைகள்.
ஆ ஆ
உண்ண உணவில்லை, உடுத்த ஆடை இல்லை, உன் உடலோடு ஒட்டி பிறந்ததே கவச குண்டலம், அதை தானமாய் கொடு அப்படி என்று கேட்டார்.
சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ
நான் உரைத்தேன், தேவேந்திர பகவானே, தெய்வத்துக்கு ஒப்பானவர் நீங்கள், சொர்க்கத்தின் அதிபதி, உலகத்துக்கு அரசன், நீங்கள் ஏன் என்னிடத்திலே கபட நாடகம் கேட்டால் நான் இல்லை என்றால் சொல்லிவிடப் போகிறேன் அப்படி என்று என் உரையில் இருக்கும் மாலை எடுத்து என் உடலோடு ஒட்டி பிறந்த என் கவச குண்டலத்தை ரத்தமும் சதையுமாய் அறுத்து கொடுத்தேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சாமி, தேவேந்திர பகவானுக்கா?
தானமாக. உண்மைதான்.
சரி சுவாமி.
அது மட்டுமல்ல, எனக்கு நாடு அங்கு தேசம், அங்கு வள நாட்டம்.
ஆ சுவாமி, ஆ இந்த நாடு அங்கு தேசம், இது யார் கொடுத்ததுங்க? இது எப்படி உங்களுக்கு வந்தது?
அப்படியா?
உண்மைங்க.
ஆகட்டும். அங்க 56 நாட்டரசர்
ஓ ஆமா சாமி.
அன்றி வில்லினால் அரங்கேற்றம்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
அந்த மேடையில
ஆமா சாமி.
56 நாட்டரசர் மந்திரியாரே வந்தாரடா. அன்று அஸ்தினாபுரத்தில் வில் அரங்கேற்ற சுயவரம் ஒன்று நடந்தது.
அரசே. ஆ ஆ ஆ சரி.
அரங்கேற்ற மேடை, வில்லினால் அரங்கேற்றம். அப்படி அரங்கேற்றம் செய்த நேரத்தில் உலக 56 நாட்டு அரசர்களும் வருகை தந்திருந்தார்கள்.
ஆ ஆ
அந்த அரங்கேற்றத்திலே கலந்து கொள்ள அப்ப வில்லிலே குரு, பாண்டவருக்கும் கௌரவருக்கும் ஆசான குரு வில் குரு துரோணர் எழுந்து, இந்த மேடை எதற்கு?
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
வில் பயிற்சி செய்வதில் வல்லவன் யார் என்று உலகம் அறியணும்.
சரி.
அதற்கு என் சீடன் அர்ஜுனன் ஒருவனே பொருத்தம்.
ஆ ஆஹா.
அர்ஜுனனுக்கு நிகரானவன் இந்த அண்டபுவனத்தில் எவன் இருக்க முடியும் அப்படி என்று பேசிக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ சரி.
56 நாட்டு அரசர்களும் மௌனம் சாதித்து தலை குனிந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் அப்படின்னா அர்ஜுனனுக்கு நிகரானவன் இந்த அண்ட சராசரத்தில் ஒருவனும் இல்லையோ.
ஆ ஆ
என்னடா அதிசயம் இது!
சரி.
வல்லவனுக்கு வல்லவன், வெற்றியும் தோல்வியும் கற்றது கை மண் அளவு, கல்லாதது
வையகத்தில் உண்டு. வீரனுக்கு அழகுங்க. கற்றது கையளவு, கை மண்ணளவு, உலகளவும்பாங்க.
அனைத்தையும் அறிந்து விட்டானோ இந்த அர்ஜுனன் என்று எடுத்தேன் பாணத்தை தொடுத்தேன் துரோணர் மீது.
ஆ ஓ யாரு தோணர் மேல மானத்தை.
உண்மைதான். ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்க வைத்தேன்.
சரி.
கண்கள் இரண்டும் 8 பழம் போல் சிவந்தது.
ஆ
ஏறினேன் மேடை மீது.
ஆ
அர்ஜுனன் என்னென்ன வில் பயிற்சிகளை செய்தானோ அனைத்து பயிற்சிகளும் இந்த கர்ணனும் நிகழ்த்தினேன்.
ஆ ஆ
அப்படி நிகழ்த்திய நேரத்தில் உலக 56 நாட்டு அரசர்களும் இந்த அர்ஜுனனுக்கு நிகரானவன் இந்த கர்ணன் ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிந்தார்கள்.
சரி. ஆ அர்ஜுனனுக்கு நிகரானவன் இந்த கர்ணன் ஒரு ஆள் இருக்கிறார், ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு அறிந்தார்கள்.
எப்படி உலகம் அறிந்தார்கள்.
ஆ
அப்ப சகுனி பார்த்தா, கர்ணா நிறுத்தி, நீ யார்?
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு நாடு இருக்கிறதா, நகரம் இருக்கிறதா, தாய் இருக்கிறாரா, தந்தை இருக்கிறாரா?
ஆ
நீ என்ன குலம், என்ன ஜாதி?
ஆ
நீ எப்படி மேடை மீது ஏறி நின்று வில் பயிற்சிகளை செய்யலாம்?
ஓ
அர்ஜுனன் வில் பயிற்சிகளை செய்கிறான் என்றால் அவன் சத்திரியன், அவன் ராஜவம்சத்தில் பிறந்தவன்.
ஆ சரி.
அவனுக்கு தாய் தந்தைகள் இருக்கிறார்கள், நாடு நகரம் இருக்கிறது, அண்ணன் தம்பிகள் இருக்கிறார்கள்.
ஆ ஆ
உனக்கு யார் இருக்கிறார்கள்? நீ தேர் ஓட்டியின் வளர்ப்பு மகன், ஆத்திரை வந்தவன், இலை குலத்தான்
ஆ ஆ ஆ பாருப்பா பாவம் சாமி.
அப்படி என்று ஆயிரம் மொழி அடுக்கு மொழிகள் வார்த்தையால் என்னை நிந்தித்து பேசினான்.
ஆ ஐயோ.
யாரு? சகுனி.
ஆ
என் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடி, கண்களில் இருந்து கண்ணீர் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடியது.
ஆ ஆ சரி.
என் மாலா துயரை துடைக்க ஒருவரும் முன்வரவில்லை.
ஆ
மாமா நிறுத்தி என்று ஒரு வார்த்தை.
ஆ அண்ணே.
யார் என்று பார்த்தால் துரியோதனன்.
ஆ சரி.
மாமா, நாடு இருக்கிறதா, நகரம் இருக்கிறதா, குலம் என்ன, ஜாதி என்ன என்று கேட்டாய் அல்லவா?
ஆ ஆ
கேளுங்கள் உலகம் 56 நாட்டு அரசர்களே, இதோ வருங்கால இளவரசன், இப்ப இளவரசன் வருங்கால டில்லி அஸ்தினாபுரத்தின் அரசன் கூறுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
உலகத்தில் முதல் நாடாகிய அங்கு தேசத்தை என் அண்ணனுக்கு முடி சூட்டுகிறேன் என்று எனக்கு பட்டம் சூட்டினான் அன்று துரியோதனன் அந்த பாரின் சபையிலே.
ஆ சரி. ஆ ஆ
அப்பயே கட்டிப்பிடித்து முத்தமிட்டு நான் ஒரு வார்த்தை சொன்னேன்.
ஆ எப்படிங்க, என்ன வார்த்தை சொன்னீங்க?
என்னவென்று தெரியுமா?
ஆ ஆ
துரியோதினா, இப்பேற்பட்ட என் துயரை நீ துடைத்திருக்கிறாய், என் மாலா துயரை மீட்டிருக்கிறாய்.
ஆ ஆ ஆ
இனி என் உடல் பொருள் ஆவி உயிர் அனைத்து உனக்குதான்.
ஆ
என் உயிர் போன பின் தான் உன் உயிர் போகும்.
ஆ
உன்னை தொட வேண்டும் என்றால் முதலில் என்னை தொட வேண்டும் அப்படின்னு அன்னைக்கே வாக்களித்திருக்கிறேன்.
ஆ சரிங்க சாமி.
இருந்தாலும் என் வாழ்க்கையில் எத்தனையோ இன்ப துன்பங்கள்.
ஆ சாமி.
ஆனால் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகை.
சரி. ஆ
பாண்டவர் பக்கம் இருந்தது 7 அக்ரகோணி சேனை, துரியோதனன் வசம் இருந்தது 11 அக்ரகோணி சேனை.
சரிங்க. ஆ ஆ
இருதரத்தார் சேனைகளுக்கும் 18 நாள் பாரத போர் யுத்தகலம் உண்டு.
ஆ
நேற்றுடன் 16 நாள் யுத்தம் முடிந்துவிட்டது.
சரி. நேத்தோட 16 நாள் யுத்தம்.
ரஜகத துரகபதாதிகள் நால்வகை சேனைகள் மடிந்தன. ஆனால் துரியோதனன் பக்கம் இருப்பது சகுனி, ஜல்லியன், துரியோதனன், கர்ணன், கிருபன், அஸ்வத்தாமன் என 6 பேர் இருந்தோம்.
அரசே. ஆ சரி.
இருவர்கள் வடகாசிக்கு போய்விட்டார்கள்.
யார் யாரு?
கிருபன் அஸ்வத்தாமனும்.
வடகாசிக்கு போயிட்டாங்களா?
இப்ப அஸ்தினாபுரத்தில் இருப்பது 4 பேர், துரியோதனன், கர்ணன், சகுனி, ஜல்லியன்.
மொத்தம் 4 பேரு. ஆ சரி.
இந்த நால்வரில் யார் 17ஆம் நாள் யுத்தம் செல்வது, 17ஆம் நாள் யுத்தம் யார் செல்வது அப்படி மனவேதனையில் இருக்கிறான் என் தமையன் துரியோதனன்.
ஆ ஆ ஆ ஆ அரசே, இந்த 16 நாள் சண்டை யாருக்கு வெற்றி?
உண்மைதான். 10 நாள் எங்கள் பக்கம் வெற்றியானது.
ஆ ஆ
ஏன்? 8 884 வருடம் சாகாத வரமடைத்த பிதாமகன் என்று சொல்லக்கூடிய காங்கேயன் பீஷ்மாச்சாரி நின்று யுத்தம் செய்தார்.
ஆ. சரி.
அவரை யாரும் வெல்லவோ கொல்லவோ முடியாத உலகத்தில்.
ஆ.
அவரே நினைத்தால் மட்டுமே அவருக்கு மரணம்.
சரி.
884 வருடம் சாகாத வரமடைத்தவர்.
ஆ ஆ ஆ.
அப்ப தாத்தா, நீ இப்படியே சண்டை செய்து கொண்டிருந்தா இந்த யுத்தம் முடியாது.
ஆ. ஆ. ஆ.
ஒண்ணு எங்களை நீ கொல்லு, இல்ல என் கையால் நீ மடி அப்படின்ற அர்ஜுன மன்றாடி கேட்டதனால், டே அர்ஜுனா, நேருக்கு நேர் நின்று பானம் தொடுத்தா நீ என்ன ஜெயிக்க முடியாது, வேறு வழி ஏதாவது இருந்தால் பார் அப்படின்றா.
சரி. ஆ. சரி. ஆ. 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 சரி.
சிகண்ட் என்ற பானத்தால் முன்வைத்து பிதாமகர் பீஷ்மாச்சாரியை அம்பு படுக்கையில் படுக்க வைத்திருக்கிறான் அந்த பேடி பையன்.
ஆ. சரி.
யாரு? அர்ஜுனன்.
ஆ.
அந்த பேடி பையன் பீஷ்மரை சாய்த்த மறுகணமே எங்கள் பக்கம் தோல்வி கண்டது.
ஆ.
10 நாள் வெற்றி கண்ட இந்த கௌரவர் பக்கம் 6 நாள் தோல்வி கண்டது.
ஆ. அடடடடா.
6 நாள் சண்டையிலே தன் தம்பிகளையும் இழந்தான், தன் சேனைகளையும் இழந்தான் துரியோதனன்.
ஆ. ஆ. ஆ.
இருப்பது இந்த 4 பேர் மட்டுமே.
சாமி, இன்னும் நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க வேண்டும்.
என்ன? கேள்.
இப்படி இந்த கர்ண மகாராஜனுக்கு உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா சாமி?
ஓ, கல்யாணம் ஆகிவிட்டதா?
உண்மை. திருமணம் ஆச்சா ஆகவில்லையா?
எனக்கு நிகழ்ந்த கல்யாணம் போல் யாருக்கு நிகழ்ந்திருக்கு?
சைலேன். ஏன் அப்படி ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறீங்க? இப்படி இந்த உள்ள பாத்ரூம்ல போயிட்டு போறது ஏன் அங்க போயிட்டு போறீங்க?